நெஞ்சிலே தாலாட்டும் நெடுநாளாசை, இன்றுதான் கோவிலில் முதல் நாள் பூஜை. நெஞ்சிலே தாலாட்டும் நெடுநாளாசை, இன்றுதான் கோவிலில் முதல் நாள் பூஜை. தொட்டுவிட்டு போகாமல் தொடரும் காதல், பட்டு விழி மூடாமல் தோளோடு மோதல். தாகங்கள் வரும் மோகங்கள் இனி தத்தளிக்கும், தேகங்கள் தரும் வேகங்கள் வெள்ளி முத்தெடுக்கும். தந்த சுகம் கண்ட மனம் சந்தம் படித்திடும் சொந்தம் இனித்திடும். மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே, மங்கையின் தோள்களை கூடுது கூடுது ஆனந்தமாகவே. கண்களும் தூங்காமல் கனவில் வாழும், கைகளில் கங்கையும் கலக்கும் நாளும். கண்களும் தூங்காமல் கனவில் வாழும், கைகளில் கங்கையும் கலக்கும் நாளும். கட்டிலறை நாள்தோறும் கவிதைகள் பாடும், விட்டுவிடக் கூடாமல் விடிகாலை கூடும். ஆரங்கள் பரிவாரங்கள் பல அற்புதங்கள், எண்ணங்கள் பல வண்ணங்கள் எழில் சித்திரங்கள். இன்று முதல் இன்னிசைகள் இங்கு பிறந்திடும் எங்கும் பறந்திடும். மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே, மங்கையின் தோள்களை கூடுது கூடுது ஆனந்தமாகவே. பொங்கிடும் மங்களம் எங்கெங்கும் தங்குக தங்குக என்றென்றும். மங்களம் மங்களம் மங்களம். மாலைகள் இடம் மாறுது மாறுது மங்கள நாளிலே, மங்கையின் தோள்களை கூடுது கூடுது ஆனந்தமாகவே.